ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோவில் வந்து ஒரு அதிசயமான வீடியோ காட்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்ட்ரோலே கொஞ்சம் பார்த்துருப்பீங்க. ரிஷப வாகத்தில் அண்ணாமலையார் எழுந்தருளக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி தாங்க நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலி திருக்கார்த்திகை அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தில் விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய பண்டிகை. இந்த கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகை வரக்கூடிய அந்த பௌர்ணமி நாளில் திரு விளக்குகள் வந்து வீடுகள்லையும் கோவில்கள்லையும் ஏற்றப்படும். இந்த கோவில்களில் வீடுகளில் ஏற்றப்படக்கூடிய தீபம் எதனுடைய அடிப்படையில் ஏற்றப்படுதுன்னா, திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் மலை உச்சியில் ஏற்றப்படக்கூடிய தீபத்தை காட்டிட்டு அதை தொடர்ந்து தீபமானது வீட்டில் ஏற்றப்படும். ஸோ திருவண்ணாமலை அப்படின்னாவே நம்ம நினைவிற்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருவது அங்கே நடக்கக்கூடிய தீப திருவிழா. ஒவ்வொரு ஆண்டுமே கார்த்திகை மாதத்தில் அந்த கார்த்திகை நட்சத்திரம் பௌர்ணமி வரக்கூடிய நாள் அன்னைக்கு பௌர்ணமியுடைய சிறப்பாக மலை உச்சியில திருவண்ணாமலை மகா தீபமானது ஏற்றப்படும். அந்த தீபம் ஏற்றப்படுவதை தொடர்ந்து அதுக்கப்புறமா வீடுகள்லையும் கோவில்கள்லையும் தீபங்கள் வந்து ஏற்றப்படும். ஸோ இருள்கள் விலகி வெளிச்சம் உண்டாகிறதுக்காக இந்த ஒரு இது வந்து பண்ணப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இதில் இப்போ திருக்கார்த்திகையுடைய தீப திருவிழாவை முன்னிட்டு திருவண்ணாமலையில் விழா கோலம் பூண்டிருக்கு. ஸோ கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடுவதற்கு முன்னாடி அண்ணாமலையார் கோவிலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையில் சிறப்புகள் இருக்குது. அதனோட அடிப்படையில் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளக்கூடிய அண்ணாமலையாருடைய வீடியோ தற்போது வெளியாயிருக்கு. ஸோ வெளியான அந்த வீடியோவை இப்போ நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வீடியோ காட்சியை இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் அண்ணாமலையார் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரிஷப வாகனத்தில் எழுந்தருள இருக்கிறார். இந்த காட்சியை நாம் பார்த்ததே கோடான கோடி புண்ணியோ. ரிஷப வாகனத்தில் வரக்கூடிய அண்ணாமலையாரை பார்க்கறது நம்மளுடைய நோய் நொடிகள் நீங்கோ. ஸோ சிவபெருமானுடைய வாகனமாக ரிஷபமானது இருக்கு. ஸோ ரிஷப வாகனம் அப்படிங்கிறது மாடு வாகனத்தை தான் சொல்கிறேன். ஸோ மாடுன்னு சொல்கிறத விட ரிஷப வாகனம்னு சொன்னாதான் எல்லாருக்குமே தெரியும். ரிஷப வாகனத்தில் வரக்கூடிய அண்ணாமலையாரை பார்த்தா நம்மளுடைய முக்திகள் வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது நம்மளுடைய தோஷங்கள் நீங்கி முக்திகள் வந்து கிடைக்கும். அண்ணாமலையாரை பார்க்கறது ரொம்ப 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 சிறப்பு. அதுலேயும் ரிஷப வாகனத்தில் பார்க்கறது அதை விட சிறப்பு. திருக்கார்த்திகை முன்னிட்டு திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் எழுந்தருளிய இந்த வாகன காட்சியை வீட்டில் இருந்தபடியே பார்த்து புண்ணியம் அடையணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி இந்த திருவண்ணாமலை பற்றி நிறைய பேருக்கு தெரியாத பல சுவாரஸ்யமான தாள்கள் இருக்குது. ஸோ திருவண்ணாமலையுடைய சிறப்புகள் பற்றி இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். திருவண்ணாமலையுடைய சிறப்பு பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஸோ என்னங்கிறத தெரிஞ்சு கண்டிப்பாக அண்ணாமலையாருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்குங்க.
ஆக்சுவலி நூற்றுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் இத்தலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கிறது. சுப்பிரமணி சந்ததியில் பாம்பன் சுவாமிகள் குமரஸ்தவ கல்வெட்டுகளும் இருக்குது. ஸோ இந்த கோவில்களில் கல்வெட்டுக்கள் இருக்கிறத வைத்து இந்த கோவில் எந்த அளவுக்கு பழமையான கோவில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அருணகிரிநாதருடைய வாழ்வில் அருள் திருப்பம் ஏற்பட காரணமாக இருந்ததே இந்த கோவிலுடைய பதிதான். அது மட்டும் இல்லாமல் ரமண மகரிஷி தவம் இருந்து அருள் பெற்ற தலமும் இந்த தலம். ரமணர் ஆசிரமம் இத்தலத்தில் உள்ளது இந்த கோவிலுடைய ஒரு சிறப்பு. இத்திருக்கோவிலில் கிழக்கு கோபுரம் இரநூத்தி பதினேழு அடி உயரமும் தமிழகத்திலே உயர்ந்து விளங்கக்கூடிய கோபுரத்தில் இது ஒன்று என்பது குறிப்பிடப்படுது. தெற்கு கோபுரம் திருமஞ்சன கோபுரம், மேல கோபுரம் மெய் கோபுரம், வடக்கு கோபுரம் அம்மணி அம்மாள் கோபுரம். இந்த மாதிரி ஒவ்வொரு கோபுரத்துக்கும் ஒவ்வொரு பெயர் அழைக்கப்படுது. கிழக்கு கோபுரத்தில் நடன கலையும் பிறவுமாகிய சிற்பங்கள் ஏராளமாக காண முடியும். அப்புறம் கோவிலுக்குள்ள நுழைந்த உடனே சர்வசித்தி விநாயகருக்கு வலதுபுறம் உள்ள பாதாள லிங்கேஸ்வரர் சன்னதி ராமணர் தவம் செய்த இடமாக இருக்கிறது. நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இதை தரிசிக்காம வராதிங்க. உள்ளே சென்றால் கப்பத்திலி நாயனார் சன்னதியும் ஞானப்பால் மண்டபம் இருக்கும். திருப்புகழுக்கு முருகன் கம்பத்தில் வெளிப்பட்டு அருள் செய்த சன்னதி இந்த சன்னதி தான். அப்புறம் வண்ணச்சரபம் தண்டாபணி சுவாமிகள் முருகப்பெருமானுக்கு சாத்திய வேல் இன்றும் உள்ளது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அற்புதம் இந்த கோவில். அம்பாள் சந்ததியில சம்பந்தர் பதிகம், பாவை, அம்மனை பாடல்களுடைய கல்வெட்டுக்கள்லாம் வந்து இருக்கும். விஸ்வாமித்திரர், பதஞ்சலி, வியாக்கரபாதர், அகத்தியர், சனந்தனாரர் முதலனர் வழிபட்ட லிங்கங்களும் இங்கு நாம பார்க்க முடியும். மூவர் அருணாச்சல பெருமாவன் தங்க கவச நாகபாரணத்தோடு வைர விபூதி நெற்றிப்பட்டம் ஜொலிக்க இங்கு காட்சி தருகிறார். இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் ஏழு பிரகாங்களுடன் அமைந்துள்ள இத்திருக்கோவில்ல திருவெம்பாவை பாடப்பட்ட சிறப்பினையும் உடையது என்று குறிப்பிடப்படுது. தல புராணம் இந்த கோவிலில் அருணாச்சல புராணம், அருணாக்கலபாங்கோ, சைவ எல்லப்ப நாவலார் இதெல்லாம் வந்து பாடியிருக்கிறார். அப்புறம் அண்ணாமலை வெண்பா குரு நமச்சிவாயர் பாடியதும் இந்த கோவிலுக்கு சிறப்பு. குரு நமச்சிவாயர், குகை நமச்சிவாயர், அருணகிரியாரர், விருபசதேவர், ஈசன்ய ஞான தேசிகர், தெய்வ சிகாமணி தேசிகர் முதலியர் இப்பகுதியில் வாழ்ந்து அருள் பெற்றுட்டு நமக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. இவர்களில் பெரும் யோகியாக திகழ்ந்த தெய்வீக சிகாமணி தேசிகரின் வாழியில வந்த நாகலிங்க தேசிகர் என்பவர் ராமேஸ்வரத்துக்கு யாத்திரையாக சென்றபோது ராமநாதபுரம் ராஜசேதுபதி அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று ராமநாதபுரம் சமஸ்தானத்தை சேர்ந்த ஐந்து கோவில்களுடைய நிர்வாகத்தை மேற்கொண்டதோடு குன்றக்குடியில் திருவண்ணாமலை அதீனம் என்ற பெயரில் ஓர் ஆதீனத்தினையும் ஏற்படுத்தினார். அதுவே குன்றக்குடி திருவண்ணாமலை அதீனம் என்று வழங்கப்பட்டு இன்றளவு இருக்கிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் இத்தலத்தில் படியெடுக்கப்படுது. இவை தமிழ், சமஸ்கிருதம், கன்னட மொழிகளில் இருக்கிறது. இவ்வளவு சிறப்புகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த திருவண்ணாமலை கொண்டிருக்கு. இந்த திருவண்ணாமலை வருஷம் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளுமே பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். பக்தர்கள் கூட்டம் அலைமோதுனாலும் பர்டிகுலராக சிறப்பான ஒரு நாட்கள்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த கார்த்திகை தீப திருவிழாவை சொல்லலாம். ஒவ்வொரு ஆண்டுமே தீப திருவிழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பான முறையில் ஏற்றப்படும். தீப திருவிழாவின் போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீப திருவிழாவின் போது மலையுடைய உச்சியில் ஒரு பெரிய கொப்பரையை வைத்து அதில் பல டென்ன நெய்யை ஊற்றி பல எடை கொண்ட துணியை வைத்து திரி தயாரிக்கப்பட்டு பல கட்டி கற்பூரம் வைத்து பயங்கரமாக ஒரு தீபமானது ஏற்றப்படும். ஏற்றப்படக்கூடிய இந்த தீபத்தை பார்க்கறது சாட்சாத் அந்த சிவபெருமானையே பார்க்கறதுக்கு சமம். இந்த தீபத்தை ஏற்றுவது கடு விரதம் இருந்து ஏற்றப்படும். இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குறீங்கள, இதுதான் அந்த மகா தீபம். ஒவ்வொரு வருடமும் இந்த தீபம் ஏற்றப்பட்டதுக்கு பின்னாடி தான் வீடுகள்லையும் கோவில்கள்லையும் இந்த மாதிரி அகல் விளக்கு ஏற்றப்படுது. இந்த தீபத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு சிவபெருமான் வந்து வெறும் சிவபெருமானா காட்சி தருவார். இந்த தீபம் ஏற்றக்கூடிய அந்த நேரத்தில் சிவபெருமானு பார்வதி இணைந்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தருவார். எங்குமே கிடைக்காத காட்சி இந்த ஒரு காட்சி. இந்த காட்சி கரெக்டாக அந்த நேரத்தில் ஒரு மூணு செகண்ட் மட்டுமே இருக்கும். ஆனந்தா நடனமாடி அந்த மூணு செகண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தந்துட்டு திரும்ப உள்ளே போயிடுவார். இதை பார்க்கறதுக்கு கோடான கோடி புண்ணிய நாம பண்ணியிருக்கணும். ஸோ இந்த தீப திருவிழாவை முன்னிட்டு ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். அதில் சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படக்கூடிய ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் வருவது ரொம்ப விசேஷம். அந்த வாகனத்தில் வந்த வீடியோவை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்குறீங்க. ஸோ பார்த்த அத்தனை பேருக்குமே இந்த வீடியோ காட்சி மனசுக்கு நிறைவாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கு மனசுக்கு நிறைவாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் சிவபெருமான் வந்து நந்தி மேலே வரக்கூடிய இந்த ரிஷப வாகன காட்சியை வந்து எல்லாருமே பார்த்து கண்டிப்பாக அவங்களும் வீட்டில் இருந்தே புண்ணியத்தை அடையட்டும். மேலும் இதே போல் நம்ம சேனலில் நிறைய அதிசயமான வீடியோலாம் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இது போல் நான் போடுற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்து திருவண்ணாமலையில் என்னென்ன அதிசயம் நடக்குதோ அதை எல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை எல்லாமே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.